இன்றைக்கி ஃபேமிலி வீலாக் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா ஒரு முக்கியமான பிளேஸ் தான். எங்கள் ஃபோட்டோக்கு பின்னாடி தெரிகிற அந்த தேங்காய் பற்றி ஒரு பெரிய கதை வரலாறு இருக்குது. நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா 1000 வருட பழமையான கோவிலுங்க. கோவில் உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா கீழேயே உங்களுக்கு விநாயகர் இருக்கும், பக்கத்துலேயே நவகிரகம் இருக்கும். அதை நம்ம வணங்கிட்டு தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். மேலே போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படி 108 படி. அந்த 108 படிக்கும் சம் காரணம் சொல்கிறாங்க. இந்த கோவிலே ஒரு மலைக்கு மேலே தான் இருக்குது. மலைக்கு மேலே ஆஞ்சநேயர் இருக்கிற கோவில் தான். ஒரு வழியாக பாதி தூரம் வந்துட்டோம். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா மலை தாங்க. மலைக்கு மேலே தான் இருக்குது. இந்த மலையோட பேர் என்ன அப்படின்னா கஜகிரி மலை. இந்த மலை அதுக்கு மேலே தான் ஆஞ்சநேயர் இருக்கிறார். இது வந்து ஒரு உண்மையான வரலாறு. இது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சுயம்பா அந்த இடத்துல உருவான கோவில் இது. 1000 வருடத்திற்கு முன்னால் இருந்து இந்த கோவில் உருவானதாக சொல்கிறாங்க. ஒரு வழியாக நடந்து மேலே போயிட்டோம். கோயில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே போனோம் அப்படின்னா அந்த கதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உள்ளேயே வந்து பெயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆஞ்சநேயர் எப்படி அந்த கதை உருவாச்சு அந்த இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறக்கே அது உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கூட்டம் வேறு சரியான கூட்டம். சாட்டர்டே அப்படின்னால ஃபுல்லாக லைனில் இருந்து தான் பார்க்க போனோம். ஒரு வழியாக சாமியை ஃபுல்லாக பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே தான் இந்த இது நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் உங்களுக்கு ஆஞ்சநேயர் பாதம். இந்த கோயிலோட மெயின் ஸ்பெஷாலிட்டியே இதுதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய் மட்டை தேங்காய் வாங்கி நம்ம வேண்டுதல் என்னவோ அதை நினச்சிட்டு நம்ம இந்த இடத்துல கட்டுறோம் அப்படின்னா 7 வாரத்தில் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே வந்து போயிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் வந்து நமக்கு நார்மலாக ராமாயணத்தில் வந்து அவர் சஞ்சீவ மலையை பேர்த்தெடுத்துட்டு போகிற அந்த கதை சொல்லுவாங்க இல்லையா, அது போகிறதுக்கு முன்னாடி அவர் இந்த இடத்துல தான் நின்று, இந்த பாதம் இருக்கு இல்லையா, இங்கே நின்று தான் அவர் வணங்கிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மலையை தான் அவர் கிரிவலம் சுற்றி போவாராம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் மாதிரி உருவாக்கியிருக்காங்க அவரோட நினைவாக. அதனால் இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிறப்புங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வேண்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி இந்த மாதிரி தீபம் ஏற்றி வேண்டுகிறதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலாக கண்டினியூஸாக நீங்கள் 7 வீக்ஸ் இது வேண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து ஒரு வழியாக அதையும் எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொரு வழியாக போய் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் வீடு, அதாவது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக பௌர்ணமியில் கீழே இருந்தே ஒரு செங்கல் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க அவங்களே. அதில் ராமஜெயம்னு எழுதிட்டு மேலே எடுத்துகிட்டு வந்து அது வீடு மாதிரி சேஃபில் கட்டி வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு. எல்லாத்தையும் ஒரு வழியாக பார்த்துட்டு ஃபேமிலியாக உட்காந்து ராமத்தை போட்டு செட்டில் ஆயாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சரி ரைட்டு வெளியே பார்த்தா பிரசாதத்துக்கு எக்கச்சக்க கூட்டம். சரி ஏதாவது பிரசாதம் வாங்கலாமேன்ட்டு போனோம். அதுவும் தயிர் சாதம் இன்னொன்று டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி இது என்னென்னு வாங்கலான்னு பார்த்தோம். அப்போ தான் இது என்னன்னு கேட்டால் மிளகு தோசை. கோயிலில் மிளகு தோசை பிரசாதமாக கொடுக்குறது I think இதான் ஃபஸ்ட்டு தடவை. சரி வாங்கி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலாமேன்ட்டு மிளகு தோசை ஒரு பொடி இட்லி பொடி மாதிரி வச்சு கொடுத்தாங்க. டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சரி சாப்பிட்டுட்டு அப்படியே பிரசாதத்தை அப்படியே ஒரு லட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம். ஒரு இடம் எங்கேயாவது பிளேஸை பார்த்து செட்டில் ஆகி உட்காந்துடலான்ட்டு.
அப்படியே அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சரி நெக்ஸ்ட் என்ன பிளான் அப்படின்னு பேசிட்டு கிளம்பலான்ட்டு ஒரு ரவுண்டு சுற்ற போனோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கோவிலே பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு எதுக்கவே ராமர் சீதா அந்த சன்னதியும் வச்சுருக்காங்க. இதுதான் அது. கோயிலோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 7:30க்கு ஓப்பன் பண்ணுறாங்க நார்மல் டைமில். சாட்டர்டே மட்டும் பார்த்தீங்கன்னா மார்னிங் 5 o'clockலாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க கோவில். அது உங்களுக்கு கீழே மலையிலேருந்து நம்ம ஸ்டெப்ஸ் 108 படி ஏறி போகணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பைக்கில் காரில் போகணுன்னா சைடில் ஸ்டெப்ஸ் ஏறாமல் போக முடியும் வயசானவங்க. ஒரு வழியாக கீழே இறங்கி வரும்போதே பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு ஆரியனுக்கு ஃபேன்ஸ் அதிகம். அங்கேருந்து எல்லாம் கை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பொண்ணு சைடில் ஏதாவது மான் தெரியுதான்னு பார்த்துட்டே வந்தா. சைடில் எங்கேயோ பார்த்துருப்பா போல. ஒரு வழியாக பார்த்துட்டு அப்படியே இறங்கி கீழே வந்துட்டோம். சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கடை உங்களுக்கு நீங்கள் வேலை வாங்கிட்டு போகிறதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஐட்டமுமே வச்சுருக்காங்க. கரெக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டலூர் டு கேளம்பாக்கம் ரோடில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து நீங்கள் இறங்கும்போது லெஃப்ட்லேயே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அது பக்கத்து
அதுக்கு பக்கத்துலேயே இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக போய் பாருங்கள். சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா. ஏரியா பார்த்தீங்கன்னா புதுப்பாக்கம், கோயில் பேர் வீர ஆஞ்சநேயர் கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.